முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மகாசிவராத்திரி 2025 விரதம் சிவனுக்குரிய 5 விதமான சிவராத்திரிகள் பற்றி தெரியுமா? மகாசிவராத்திரி விரதம் மற்றும் வழிபாடு பற்றி அனைவருக்கும் தெரியும். மகாசிவராத்திரி அன்று இரவில் கண் விழிக்க வேண்டும் என்பது தான் பலருக்கும் தெரியுமே தவிர, எதற்காக கண் விழிக்கிறோம் என்ற காரணம் பலருக்கும் தெரியாது. மகா சிவராத்திரியின் மகத்துவம் பற்றிய புரிந்து கொண்டு சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பது சிறப்பானதாகும். 5 விதமான சிவராத்திரிகள் என்ன, அவற்றின் சிறப்புகள் என்ன, சிவராத்திரியில் இரவில் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த முறையில் சிவனை வழிபட்டால் நிச்சயம் அவரது அருள் நமக்கு கிடைக்கும். மகாசிவராத்திரி விரதம் சிவபெருமானை வழிபட்டு வணங்கும் நலன்களும் பெறுவதற்குரிய அதி அற்புதமான நாள் மகாசிவராத்திரி ஆகும். சிவனுக்குரிய பிரதோஷங்கள் என பல வகைகளும் சிறப்பு பெறுகிறதோ அதை போல் சிவராத்திரியும் 5 வகையாக வகைப்படுத்தப்படுகிறது. மகாசிவராத்திரி பூஜைகளும் 4 காலங்களாக பிரிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இவற்றில் மாசி மாதத்தில் வரும் மகாசிவராத்திரி அதி அற்புதமான நாளாக கருதப்படுகிறது. சிவராத்திரியின் வகைகள். யோக சிவராத்திரி என்பது யோகத்தின் மூலம் ஒரு யோகி தனக்கென ஒரு இரவை உருவாக்கி சிவனை வழிபடும் சிவராத்திரி. நித்திய சிவராத்திரி என்பது தினமும் வருவது. பக்ஷ சிவராத்திரி என்பது 2 வாரங்களுக்கு ஒரு தடவை வருவது. மாச சிவராத்திரி என்பது மாதாந்தம் வருவதாகும். வருடத்திற்கு ஒரு தடவை வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரி எனப்படுகிறது. மகா சிவராத்திரி விரதம். மகா சிவராத்திரி என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் சிவனுக்குரிய பெரிய அல்லது சிறந்த இரவு என்பதாகும். அது மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தியில் வருவதாகும். இந்து சமயத்தின் மற்ற விரதங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டது மகா சிவராத்திரி விரதமாகும். பெரும்பாலான விழாக்கள் விரதத்திலும் வழிபாட்டிலும் துவங்கி முழுமையான உணவு சாப்பிடுவதுடன் நிறைவடையும். ஆனால் சிவராத்திரியின் போது முழு நாளும் சிவ வழிபாட்டிற்காக ஒதுக்கப்படுகிறது. மகா சிவராத்திரியின் நோக்கம் மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதின் அடிப்படை நோக்கமாகும். உணவை தவிர்க்கும் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது எளிது என்று கருதப்படுகிறது. தினமும் நாம் அனுபவிக்கும் நித்திரை, தாமச குணத்தின் வெளிப்பாடு என்றும், விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நாம் சாதாரண விழிப்பு நிலையையும் விழிப்பற்ற உறக்க நிலையையும் கடந்து மிக உயர்ந்த உணர்வு விழிப்பு நிலைக்கு செல்கிறோம். சிவராத்திரி அன்று கண் விழிக்க காரணம் என்ன? சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர்வதற்கு தடையாக இருப்பவனாக கருதப்படுகின்றன. தினமும் விழிப்பு நிலைக்கும் தூக்க நிலைக்கும் போய் வரும் நாம் உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே இல்லை. சிவராத்திரியில் விரதமிருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது எமது புலன்கள் கட்டுப்படுகிறது. அந்த நிலையில் நின்று இறைவனை போற்றி வழிபடும் போது எமது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்ல வழிவகுக்கிறது. 6 அம்சங்கள் மிக முக்கியம். சிவபுராணத்தின்படி மகா சிவராத்திரி வழிபாட்டில் 6 அம்சங்கள் சேர்க்கப்பட வேண்டும். சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல் வேண்டும். இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துதலை குறிக்கும். லிங்கத்திற்கு குங்குமம் அணிவித்தல் நல் இயல்பையும் நல்ல பலனையும் வழங்கும். உணவு நேவித்தல் நீண்ட ஆயுளையும் விருப்பங்கள் நிறைவேறுவதையும் குறிக்கும். தீபமிடுதல் செல்வத்தை வழங்கும். வெண்ணெய் விளக்கேற்றுதல் நாணத்தை அடைதலை குறிக்கும். வெற்றிலை அளித்தல் உலக இன்பங்களில் திருப்தியை குறிக்கும். இந்த 6 அம்சங்களும் வீட்டிலோ அல்லது கோவிலேயோ சென்று சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கும் போது இறைவனுக்கு வழங்கப்பட்ட வேண்டியவை என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரியில் செய்ய வேண்டியவை. சிவராத்திரி அன்று காலையில் எழுந்து புனித நீரில் நீராடி புத்தாடை உடுத்தி சிவனுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். கோயிலுக்கு போகும் பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து இருந்து சிவ நாமங்களை சொல்லி வழிபட வேண்டும். லிங்கத்திற்கு நடைபெறும் அபிஷேகங்களிலும் பூஜைகளிலும் கலந்து கொள்ள வேண்டும். 4 கால பூஜைகளும் நிறைவடைந்த பிறகு தான் வீட்டிற்கு வந்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். முதல் நாள் காலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை தொடர்ந்து சிவ நாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். இதுதான் மகா சிவராத்திரியின் சிறப்புகளை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.